அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான அட்டிகை, கம்மல், டாலர் செயின், மோதிரம் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது ரொம்ப அழகான இந்த ஐம்பொன் அட்டிகை தான். இந்த அட்டிகையோட வேலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பெண்டன் போர்ஷனில் எவ்வளோ ஒர்க்காக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது. மிடில் மட்டும் உங்களுக்கு நல்ல பெரிய ஒரு எமரால்டு கலர் ஸ்டோன் இருக்குது. மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபி கலர் ஸ்டோன் எல்லாமே வந்து திலகம் டிசைனில் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு டிட்டாச்சபிள் மாடல். அதாவது நீங்கள் பெண்டன் போர்ஷன் எடுத்துகிட்டு வெறும் செயின் கூட நீங்கள் போட முடியும். ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் அட்டிகை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் நம்பர் போட்டிருப்பேன், எல்பி ஒன் எல்பி டூன்னு. அந்த நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணாலே போதும், உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த அருமையான ஐம்பொன் அட்டிகை காம்போ தான். ஒரு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த அட்டிகைக்கு பேர் பண்ணுற மாதிரியான ரொம்ப அழகான ஒரு மல்டி கலர் ஸ்டோன் கம்மல். அந்த கம்மல் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கேன், அவ்வளோ அழகாக இருக்குது. டாப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green and ruby colour stone designs பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே நான் இப்போ ஆடி மந்த் ஆஃபரில் தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஆடி மாதம் வரப்போகுதுங்கனால நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆஃபர் இருக்கான்ட்டு. ஸோ அதனால தான் எல்லாமே காம்போவில் ஆஃபரில் கொடுக்குறேன். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், ஒரு சிம்பிள் ஒரு சில்க் சாரிக்கு கூட இந்த மாதிரி ஒரு அட்டிகை செட்டு ஃபுல்லாக போட்டிங்கன்னா அந்த லுக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஒரு லாங் டிஸ்டன்ஸில் மேரேஜுக்கெலாம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகிறீங்கன்னா இந்த மாதிரி அட்டிகை செட்டு ஒரு டாலர் செயின்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாகவும் தைரியமாகவும் போட்டு போகலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பறவைகள் ஆப்போசிட்டில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஷேப்பே டோட்டலாக ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு அந்த பறவைகளோட கண்கள் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோனில் இருக்கும்போது பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் தான். இது நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான் கொடுத்துருக்கேன். செயின் டிசைனுமே பார்த்தீங்கன்னா ஒரு தின்னான பேட்டர்ன் தான் இது. ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் கம்மல் தான். இந்த மாதிரியான கம்மல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய டாலர் Chains எல்லாம் அட்டிகை எல்லாத்துக்குமே நீங்கள் பேர் பண்ணி போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு சிந்துஜா மாடல் டைப் கம்மல். இது ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் இருக்கும். கீழே ஹேங்கிங்லேயும் ஸ்டோன் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக காது ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸில் வரும். ஸோ குவாலிட்டி இவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் கம்மல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். Whatsappல கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஒரு மெசேஜை பார்க்கும்போது கண்டிப்பாக நான் உங்கள் மெசேஜ் ரிப்ளை பண்ணிடுவேன். ஏதாவது பேசணும்னா கண்டிப்பாக ஆடியோ மெசேஜ் போடுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான இந்த ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜீசஸ் கிராஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் மிடில் மட்டும் ரூபி கலர் ஸ்டோனில் இருக்குது. இது வந்து நான் உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயினில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும். சுடிதார், சாரின்னு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே இதெல்லாம் நீங்கள் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தெரியும். ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க, உங்களுக்கு டாலர் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொனில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் தான் இருக்கும். நீங்கள் எங்கே ஐம்பொன் டாலர் செயின் வாங்கினாலுமே செயின் வந்து உங்களுக்கு ஐம்பொனில் இருக்காது. ஸோ இந்த அருமையான ஐம்பொன் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த அட்டகாசமான ஐம்பொன் அட்டிகை தாங்க. இதுவும் ஒரு திலகம் டைப் அட்டிகை தான். அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெரிய ரூபி கலர் ஸ்டோனில் திலகம் டிசைன் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோனில் வருது.
Green and ruby colour stone காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேரான கலெக்ஷன் தான். இதெல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்லேயே எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு டிசைன். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் அட்டிகை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி கம்பெல்லாம் நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். இல்லை வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஆடி ஆஃபருக்காக கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ஐம்பொன் ஓம் டாலர் செயின் தான். இந்த ஓம் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓம் போட்டு வேலும் இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது பாருங்கள். வேல் வந்து ரொம்ப அழகாக தூரத்துலேருந்து பார்த்தா கூட தெரியும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின் இது. இது வந்து நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கேன். செயினில் நிறைய பேர் டுவெண்ட்டி ஃபோரில் தின் பேட்டர்ன் காமிக்க சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி தின் பேட்டர்ன் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஓம் டாலர்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே போடலாம். அதெல்லாம் இது மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாருக்குமே எப்போவுமே பிடிக்கக்கூடிய ஒரு தாமரை டாலர் தான். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு மிடில் மட்டும் ரூபி கலர் ஸ்டோன் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பெட்டல்ஸ் லீவ்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தா கூட ரொம்ப அழகாக தாமரைன்னு தெரியும். இந்த செயின் வந்து உங்களுக்கு நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இந்த செயின் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். தனித்தனியாக இலைகள் வந்து அப்படியே கனெக்ட் ஆன மாதிரி இருக்கும். ஒரு தின் பேட்டர்ன் செயின் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிடிக்குமோ இல்லையோ நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து இது மாதிரி மாடல் வேணும்னு சொல்லி கேட்டே வாங்கியிருந்தீங்க. இதோட ஸ்பெஷல் என்னன்னா உங்களுக்கு அந்த செயின் வந்து உங்களுக்கு அங்கங்கே அந்த இலைகள் வந்து திரும்பும்போது நைட் டைமில் உங்களுக்கு லைட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது தக்க தக்குன்னு. இது எல்லாமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். ரொம்ப அழகாக ஒரு செடியில் ஒரு ஃப்ளவர் இருக்க மாதிரியான ஒரு டிசைன் இது. அந்த செடியை சுற்றி உங்களுக்கு ஒரு மாங்காய் ஷேப்பில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு ஆர்ச் வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நான் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பர் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப மூவிங்கில் இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் இது. ஸோ இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் எல்லாமே சேர்த்தே வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் கிஃப்ட்டாக வாங்கி கொடுக்குறதுக்கு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறதும் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனில் இருக்குது. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான் கொடுத்துருக்கேன். தாலிக்கொடி மாடல் செயினில் ஒரு ஸ்கொயர் டைப்பில் வரக்கூடிய செயின் இது. ரொம்பவே மூவிங்கில் இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் தான் இதுவுமே. இவ்வளோ அழகான டாலர் செயின் எல்லாமே சேர்த்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கம்மல், வளையல், அட்டிகை, டாலர் Chains நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ நகைகள் எது பிடிச்சிருந்தாலும் பார்த்துட்டு கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த பிரம்மாண்டமான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா சைஸில் ரொம்ப பெருசாகவே இருக்குது. நல்லா ஒரு ரெண்டு விரல் சைஸ் கிட்ட வருது. இது ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் இருக்குது. ரூபி அங்கங்கே தான் வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கம்மல் போட்டாலே போதும். இந்த மாதிரி ஒரு கம்மல் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு டாலர் செயின் போட்டிங்கனாலே அவ்வளோ நிறைய நகை போட்ட மாதிரி ஒரு லுக் வந்துடும். இந்த மாதிரியான சிந்துஜா டைப் கம்மல் எல்லாமே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கியிருக்கீங்க யூஸ்வலாகவே. ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா நிறைய டிமாண்ட் இருக்கிறதுனால உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உடனே பார்த்துட்டு நீங்கள் உடனே ஆர்டர் பண்ண முடியும். இல்லைனா சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அகைன் ரீஸ்டாக் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடும். அதனால தான் எப்போவுமே நான் நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க, வீடியோ போட்டோன்னே பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் காமிச்சேன். இப்போ வந்து நீங்கள் மல்டி கலர் ஸ்டோனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து அளவில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பட் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கம்மல் எல்லாமே நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ்ல யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி கம்மலாம் நீங்கள் கிஃப்ட்டாக வாங்கி கொடுங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எப்போவுமே இருக்குது. அதாவது வீட்டுக்கு பார்சல் கொண்டு வரவர்கிட்ட நீங்கள் காசு கொடுத்துட்டு பார்சல் வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எப்போவுமே இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் மோதிரம் தான். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு சங்கு டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு மோதிரம் தான். இது பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த சங்கோட வடிவம் வந்து அவ்வளோ அழகாக கிளியராக க்ளீனாக தெரியுது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அந்த சங்கு வந்து ஒயிட் ஸ்டோனில் தான் இருக்குது. மேலேயும் கீழே மட்டும் தான் உங்களுக்கு ஒரு ரூபி கலர் ஸ்டோனும் ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது. ரொம்ப அழகான வேலைப்பாடு இருக்கக்கூடிய அந்த ஐம்பொன் மோதிரம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பது ரூபாய் தான். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு எம்எம்ல கிடைக்குது. அதாவது மோதிரத்தோட குறுக்களவு இருக்குது இல்லைங்களா, அது வந்து நீங்கள் ஸ்கேலில் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். மோதிரத்தில் வந்து உள்ள அளவு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பதினேழு எம்எம் இருக்கும். இது ஸ்கேலை கரெக்டாக மோதிரத்தோட நடுப்பகுதியில் வச்சுட்டு உள்ள தெரியிற குட்டி கோடுகளை மட்டும் தான் நீங்கள் எண்ணணும். அந்த சின்ன கோடுகள் மட்டும் நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா பதினேழு இருக்கும். ஸோ பதினேழு எம்எம் சைஸில் தேவைப்படுறவங்க மட்டும் இது காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எந்த அளவுலையுமே இது இல்லை. நிறைய பேர் வந்து இது சுண்டு வரல போட்டுக்கிறதுக்கு கூட விருப்பப்படுறாங்க. ஸோ அதனால் இந்த சைஸ்லாம் கிடைக்கும். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் மோதிரம் தான். இது அப்படியே பாருங்கள், கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இதெல்லாம் நீங்கள் போட்டு போனீங்கன்னா அப்படியே கோல்டு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டோன் குவாலிட்டிலாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்படியே ஏடி ஸ்டோன் இது. இந்த மோதிரத்தோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் எம்எம் வரும். இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் மோதிரத்துக்கு நடுவில் நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு குட்டி கோடுகளை மட்டும் கவுண்ட் பண்ணுங்கள். உள்பக்க அளவு தான் பார்க்கணும். மோதிரத்தோட அவுட்டர்லாம் நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணக்கூடாது. உள்ளே மட்டும் அந்த கோடுகளை மட்டும் கவுண்ட் பண்ணுங்கள். நம்பர்ஸ்லாம் பார்க்காதீங்க. அந்த கோடை கவுண்ட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஒன் எம்எம் உங்களோட மோதிரம் சைஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு காரணமே நிறைய பேர் இதில் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க, அதனால தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு அழகான ஒரு ஐம்பொன் மோதிரம் தான். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். ஓம் போட்டு மேலே வந்து அப்படியே வேல் இருக்க மாதிரியான ரொம்ப அழகான ஒரு மோதிரம் இது. இந்த ரிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எம்எம் இருக்குது. பத்தொம்போது எம்எம்ல இருக்கக்கூடிய இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே போடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஐம்பொன் மோதிரம் இது. ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகைகளையுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுக்கணும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க, அப்போ தான் கிளியராக தெரியும். கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நம்ம செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.